அனைவருக்கும் வணக்கம். தவெகவோட ரெண்டாவது மாநாடு நடந்து முடிஞ்சுது. கிட்டத்தட்ட பத்து லட்சத்துக்கும் மேலே அந்த கூட்டத்தில் இருந்ததாக சொல்லப்பட்டது. இந்த நிலைமையில் விஜய் அவர்கள் ரேம்ப் வாக் போயிருக்காங்க. அந்த ரேம்ப் வாக்கில் விஜய் மேலே இருக்க அன்பால் விஜயப்பா விஜயை தொற்றணும், விஜய்க்கு மாலை போடணும், விஜய்க்கு அதை பண்ணணும் இதை பண்ணணும் அப்படின்ற பேரில் அவருடைய ரசிகர்கள் அந்த ரேம்ப் வாக் மேலே ஏறதுக்கு முயற்சி பண்ணியிருக்காங்க. ஸோ பவுன்சர்ஸ் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அங்கே ஏறின ரசிகர்களை கீழே இறக்கிறதும் தள்ளி விடுறதும், விஜய் வந்து சேஃபாக பார்த்துக்கணும் அப்படின்ற பேரில் அவங்க ஒரு சில விஷயங்கள்லாம் பண்ணுறாங்க. அப்படி பண்ணும்போது என்ன ஆகுதுன்னா, மேலே ஏறின ஒருத்தரை வந்து அந்த விஜய் பக்கத்தில் இந்த பவுன்சர் என்ன பண்ணுறாரு, தூக்கி கீழே போட்டுறாரு. அந்த விஷயம் தான் இப்போது பெருசாக பேசிகிட்டு இருக்காங்க. என்ன விஷயம்னா, தூக்கி வீசப்பட்ட அந்த நபர் வந்து நான் வந்து காயம்பட்டிருக்கேன், அவங்க தூக்கி வீசப்பட்டதில் எனக்கு காயம் ஏற்பட்டிருக்கு அப்படின்ற மாதிரி பெரம்பலூர் குன்னும் காவல் நிலையத்தில் போயிட்டு கேஸ் கொடுத்துருக்காரு. இதை பற்றி அவங்க அம்மா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, என் பையனை வந்து இந்த மாதிரிலாம் பண்ணலாமா, இது வந்து நியாயமா, ஒரு அரசியல் கட்சி தலைவர்கள் இப்படி பண்ணுறது வந்து சரியா அப்படின்ற மாதிரி அவங்க கேட்டிருக்காங்க. இந்த மாதிரி இருக்கும்போது தான் தவெகவுடைய மாவட்ட செயலாளர் சிவகுமார், அதாவது பெரம்பலூர் அந்த தொகுதியை சேர்ந்த மாவட்ட செயலாளர் வந்து அந்த பையன்கிட்ட காலில் பேசியிருக்காரு. பேசும்போது அந்த பையன் என்ன சொல்கிறாருன்னா, மாற்றி பேசுகிறாரு. இல்லை, நான் மாநாட்டுக்கே போகல, எங்கள் அம்மா வந்து யாரோ சொல்லி கொடுத்து தெரியாமல் பேசிட்டாங்க, கலர் சட்டை வந்து ஒன்றா இருந்ததுனால நான் தான் அந்த பையன் அப்படின்ற மாதிரி யாரோ எங்கள் அம்மாட்ட சொல்லியிருக்காங்க, அதனாலே தான் எங்கள் அம்மா வந்து அந்த ப்ரெஸ் மீட்டை கொடுத்துருக்காங்க அப்படின்ற மாதிரி அந்த பையன் வந்து தவெகவோட மாவட்ட செயலாளர்கிட்ட பேசுகிறாரு. ஒரு பக்கம் இப்படி இருக்கும்போது தவெக மாவட்ட செயலாளர்கிட்ட பேசிட்டு அப்புறமேட்டு பார்த்தா காவல் நிலையத்தில் போய் அவரோட அம்மாவோட அவரே போயிட்டு காவல் நிலையத்தில் கேஸ் கொடுக்குறாரு. இப்போ என்ன ஆகுதுன்னா, இந்த பையன் ஏன் முரண்பாடாக மாற்றி மாற்றி பேசுகிறான் அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி வருது. சிவகுமார்கிட்ட என்ன சொல்கிறாருன்னா, நான் வந்து பேசலை, நான் வந்து மாநாட்டுக்கே போகல அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. ஆனால் அப்புறமேட்டு போய் பார்த்தா காவல் நிலையத்தில் போய் கேஸ் கொடுக்குறாரு. அதுக்கப்புறமேட்டு ஒரு வீடியோ ஒன்று வெளியிடுறாரு. அந்த வீடியோவில் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இதை பற்றி யாரும் பேசாதீங்க, நான் அந்த பையனே இல்லை அப்படின்ற மாதிரி மறுபடியும் சொல்கிறாரு. இந்த மாதிரி மாற்றி மாற்றி பேசும்போது தான் விழுப்புரத்துலேருந்து அஜய்ன்ற ஒரு இளைஞர் வந்து அவர் வந்து சொல்கிறாரு, இல்லை உண்மையாலுமே அங்கே வீசப்பட்டது நான் தான், அவர் வந்து தேவையில்லாமல் வந்து பொய் சொல்கிறாரு, எதிர்கட்சிகள் மூலயமா அவர் வந்து செயல்படுறாரு அப்படின்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாரு. அவர் வந்து என்ன சொல்கிறாருன்னா, நான் தான் அங்கே போனேன், நான் வந்து மாநாட்டுக்கு முந்தின நாளே அங்கே போய் சேர்ந்துட்டேன், அங்கே போய் இருந்தேன், விஜய் வந்தது எமோஷனலாக நாங்கள் மேலே ஏறிட்டோம், அது எங்கள் தப்பு தான், இருந்தாலுமே வந்து எங்கள் மேலே தான் தப்பு அப்படின்ற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு. அதையும் தாண்டி நான் என்னை தூக்கி வீசும்போது விஜய் அவர்கள் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, பின்னாடி வா பின்னாடி வான்னு சொன்னது எனக்கு ஒரு மாதிரி சந்தோஷமாக இருந்துச்சு, அதனால் இதனால் நாங்கள் எந்த பாதிப்பும் அடையலை, தேவையில்லாமல் ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தணும், தவெக மேலே ஒரு அவதூறு ஏற்படுத்தணும் அப்படின்ற பேரில் அவங்க வந்து ஒரு போலி கேஸை கொடுத்துட்டு இருக்காங்க, நான் தான் அந்த பையன்றதை என்னால் ப்ரூவ் பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி அந்த பையன் சொல்லியிருக்கான். அஜய்ன்ற இளைஞர் அந்த மாநாட்டில் இருந்ததுக்கு பல வீடியோக்கள் வெளிவர ஆரம்பிச்சிருச்சு.
இவர் வந்து பொய் சொல்கிறாருன்றதுக்கு பல ஆதாரங்களாக முரண் முன்னுக்கு பின்னா பல வீடியோக்கள் வந்து வெளியாயிருக்கு. அந்த அஜய் என்ற நபர் அவங்க அம்மாவோட உட்காந்து ஒரு ப்ரெஸ் மீட்டும் கொடுத்துருக்காரு. நான் வந்து ப்ரூவ் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. தவெக சைட்லேருந்து புஸ்ஸி ஆனந்த் அவர்களும் அவங்க கிட்ட பேசியிருக்காங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. இப்படி இருக்கும்போது எதுக்காக ஒரு ஃபேக் கேஸை அவர் மேலே போடணும்? அதாவது அவங்க போட்டிருக்க கேஸ் பார்த்தீங்கன்னா ரொம்பவே வந்து நம்மளை வந்து யோசிக்க வைக்கிது, எதனால் இந்த கேஸை போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட மூணு செக்ஷனில் போட்டிருக்காங்க. அதில் வந்து ஒரு செக்ஷன் பார்த்தீங்கன்னா அன்லாஃபுல் க்ரௌட் அப்படின்ற மாதிரி, அதாவது சட்டத்துக்கு ஏற்புடையதாக இல்லாமல் ஒரு கூட்டத்தை கூட்டியிருக்காங்க அப்படின்ற மாதிரி அந்த கேஸை போட்டிருக்காங்க. இந்த கேஸே வந்து ஃபேக் கேஸு அப்படின்ற மாதிரி பேசப்படுற நிலையில் விஜய் அவர்கள் மேலேயும் அந்த பவுன்சர்கள் மேலேயும் என்னென்ன செக்ஷனில் கேஸ் போட்டிருக்காங்க அப்படின்னா, செக்ஷன் ஒன் எயிட் நைன் கூட்டம் சட்டவிரோதமாக நடந்தது, செக்ஷன் டூ நைன் சிக்ஸ் குற்றம் நடக்க தூண்டப்பட்டது, செக்ஷன் ஒன் ஒன் ஃபைவ் குற்றத்தை என்கரேஜ் செய்தது ஆகிய மூன்று பிரிவுகளில் அவங்க மேலே கேஸ் போட்டிருக்காங்க. இந்த கேஸ் வந்து மொதல் செக்ஷன் பார்த்தீங்கன்னா வச்சுங்களேன், அது குற்றத்தை வந்து சட்டவிரோதமாக கூட்டுறது அப்படின்னா ஒரு மாநாடு உங்ககிட்ட பர்மிஷன் வாங்காமல் நடத்த முடியாது. முதல்ல அந்த செக்ஷனே வந்து எப்படி போட்டாங்கன்னு தெரியல. அதாவது திட்டமிட்டு விஜயை வந்து இந்த கேஸில் போடணும் அப்படின்னா அந்த சட்டம் தேவைப்படதா இருக்குது. தூக்கி வீசப்பட்டது பவுன்சர் தானே, அப்போ பவுன்சர் மேலே தான் அந்த கேஸ் வரும். அப்போது எப்படியாவது விஜயை வந்து அதில் கொண்டு வரணும் அப்படின்ற பேரில் அந்த மொதல் செக்ஷனை ஆட் பண்ணுறாங்க. மொதல் செக்ஷன் வந்து சட்டவிரோதமாக கூட்டத்தை கூட்டியது அப்படின்னு சொல்லிட்டு. எது எப்படி இருந்தாலும் இதில் வந்து எதிர்கட்சிகள் வந்து பெரம்பலூரில் இருக்கார் இல்லையா சரத்குமார் அப்படின்ற நபர், அவர் பின்னாடி வந்து எதிர்கட்சிகள் தான் செயல்படுது அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தை வந்து நம்ம புரிஞ்சிக்க முடியுது. இது ஃபேக் கேஸ்ன்றது நமக்கு பார்க்கும்போதே தெரியுதுன்ற பட்சத்தில் அந்த இளைஞர் மேலே வந்து கண்டிப்பாக நடவடிக்கை எடுக்கணும். இதுக்கு பின்னாடி எதிர்கட்சிகள் செயல்படுறதுன்றது ஒரு அது ஏற்புடையதான செயல் இல்லை. நீங்கள் மக்கள் பிரச்சனை எடுத்து பேசுங்க. தேவையில்லாமல் இந்த மாதிரி தனிப்பட்ட முறையில் அவங்க மேலே இருக்க கோ வன்மத்தை இப்படி ஃபேக் கேஸ் போட்டு நீங்கள் தேவையில்லாத ஒரு விஷயத்த பண்ணுறது வந்து அது வந்து மக்கள் பிரச்சனையை நீங்கள் பேசாததும் ஒரு நல்ல அரசியலுக்கான எடுத்துக்காட்டாக இருக்காது. ரெண்டாவது, டிவிகே சைட்லேருந்து விஜய் அவர்கள் ஒரு அரசியல் கட்சி தலைவராக அவர் இன்னுமே வந்து தன்னுடைய ரசிகர்களை வந்து அரசியல் மயப்படுத்தாமல் இன்னுமே வந்து ரசிகர் மனப்பான்மையிலே வச்சிட்டு இருக்கிறது தான் இந்த சம்பவத்துக்கு ஒரு காரணமாகவும் பார்க்கலாம். ஏன்னா அத்தனை லட்சம் பேர் கூட்டுறாங்கன்னும் போது அத்தனை லட்சம் பேருக்கு பல விதமான பல தேவைகள் இருக்கும். அப்படி இருக்கும்போது ஒரு அரசியல் கட்சி தலைவர் தன்னுடைய ரசிகர்கள்கிட்ட நீங்கள் இப்படி பண்ணணும் இப்படி இருக்கணும்னு சொல்லி அவங்கள வழிமுறைப்படுத்தாமல் தன் தன்னையும் வந்து இன்னமும் ஒரு சினிமா பிரபலமாகவே பார்த்துக்கிட்டு தன்னுடைய ரசிகர்களை வந்து இன்னமும் ஒரு ரசிகராகவே பார்க்க வச்சுட்டு இருக்கிறது வந்து அவருக்கு தான் இன்னும் ஆபத்தாக இருக்கும். இன்னும் அடுத்தடுத்த கட்டத்தில் அவர் நிறைய மக்களை சந்திக்க போகிறாரு. அப்படி இருக்கும்போது அங்கே இருக்க ரசிகர்கள் வந்து தொண்டர்களாக மாறணும். அதுக்கான வேலையை டிவிகே சைட்லேருந்து எடுக்கணும். ரெண்டாவது, மாநாட்டில் அவர் பேசின விஷயங்கள் வந்து அங்கே இருந்த ரசிகர்கள் கேட்டாங்களா அப்படின்னா ஒரு சினிமாக்காரராக தான் மட்டும்தான் பார்த்த மாதிரி இருந்தது. அங்கே அங்கே நடந்த சமூக பிரச்சனைகள் பற்றி அவர் எதுவுமே பேசலை. சமீபத்தில் நடந்த கவின் கொலையாக இருக்கட்டும், இல்லை தூய்மை பணியாளர்கள் பிரச்சனையாக இருக்கட்டும், இதெல்லாம் பற்றி அவர் பேசின அந்த முப்பத்தி மூணு நிமிஷத்தில் பேசியிருந்தார் அப்படின்னா அது வந்து இன்னும் பெரிய அளவில் பேசப்பட்டிருக்கும். இப்போ இந்த மாதிரி விஷயங்கள் வந்து தேவையில்லாமல் அவங்களுக்கு வந்து இன்னுமே வந்து டவுன் ஆக வேண்டிய ஒரு சூழ்நிலையை தான் ஏற்படுத்துது. இது வரப்போகிற மீட்டிங்லேயாச்சும் இதெல்லாம் தவிர்க்கணும். ரெண்டாவது, இந்த பவுன்சர்ஸ் கல்ச்சருன்றது ஒரு அரசியல் தலைவருக்கு அழகான ஒரு விஷயமே கிடையாது. ஒன்று, நீங்கள் தன்னார்வலர்களை கூட்டு உங்களுக்கு பாதுகாவலராக ஏற்படுத்திக்கோங்க. இல்லைன்னா உங்கள் மாவட்ட செயலாளர்கள் இருப்பாங்க, இல்லை உங்கள் கட்சி தொண்டர்களே இருப்பாங்க. அவர்கள் மூலியமா நீங்கள் வந்து ஒரு ஆர்கனைஸ் பண்ணி ஒரு கூட்டமைப்பை ஒரு காவல் ஒரு காவலுக்காக நிற்க வச்சிங்கன்னா அது நல்லாயிருக்கும். நீங்கள் தொடர்ந்து இப்போ மக்களை பார்க்கும்போது பவுன்சர்களை கூப்பிட்டு போகும்போது பவுன்சர்கள் அவங்க வேலையை பார்க்குறாங்க. அவங்க வேலையை பார்க்கும்போது கட்டுக்கடங்காத ரசிகர்களுக்கு வரும்போது அவங்க வந்து அவங்கள தூக்கி வீசுறது வந்து அந்த சுச்சுவேஷன் வந்து கண்டிப்பாக நடந்துரும். அதை தவிர்க்கணும்னா நீங்கள் அதுக்கேற்ற அதுக்கேற்ற மாதிரி ஒரு நல்ல வழிமுறையை கொண்டு வரணும்.